அப்படின்னா பிரயாண வண்டியில ஏறணும்னே எந்த துவாவும் இல்லையா? அப்படின்னா வண்டியில ஏறணும்னே எந்த துவாவும் இல்லையா? ஷேக் பின் பாஸ் சொல்றது முழுமையாக சரியானதா அப்படி என்று பார்த்தா அந்த தீர்ப்பு தவறு. வாகனத்தில் ஏறணும்னே எந்த துவாவும் இல்லைன்னு சொல்றது இருக்குதே, அது ஒரு தவறு. அவர் வந்து வாதங்கள் வந்து என்னது இந்த விஷயத்துக்கு பொருத்தம் இல்லாத மாதிரி தான் என்ன செய்கிறது தோன்றுகிறது. ஏன்னா இதுல இப்னு உசைமீனால என்ன செய்றாரு, அந்த செய்தியை பலகீனப்படுத்துறார், அந்த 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 கருத்தை பலகீனப்படுத்துறார். பலகீனப்படுத்தி அவர் எந்த அளவுக்கு சொல்றார், வாகனத்தில் மட்டுமல்ல, நீங்க ஏறுவது போன்ற எந்த அம்சங்கள்ல வந்தாலும் என்ன செய்யலாம், ஒரு துவா ஒன்று சொல்லலாம்னு ஒரு துவா சொல்றார். அது காரணம் என்னடா, சூரா ஜுஹ்ருஃப்ல 12 தொடக்கம் 14 வரைக்கும் வரக்கூடிய அந்த வசனத்துல எப்படி வருதுன்னா, வல்லதி ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா, ஜோடிகளை எல்லாவற்றையும் படைத்த அந்த இறைவன், வஜஅல லக்கும் மினல் ஃபுல்கி வல் அன்ஆமி மா தர்கபூன், உங்களுக்கு கப்பல் அதே போல கால்நடைகள் எல்லாம் நீங்கள் ஏறி பிரயாணம் செய்யக்கூடியவைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன செஞ்சான், மா தர்கபூன், ஏறக்கூடியவைகளை அல்லாஹ் தஆலா தந்தான். பிரயாணம் இல்ல, ஏறக்கூடியவைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்தான். கப்பல்ல ஏறுறீங்க, வாகனத்துல என்ன செய்றீங்க, ஏறுறீங்க. இதுல போடுங்க ஃபுல்க் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஃபுல்க் வந்து உயிரினம் அல்ல, சரியா? அதுல ஏறக்குள்ள நீங்க அல்லாஹ் வந்து உங்களுக்கு அந்த அந்த ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான். அதே போல வாகனங்களை பிரயாணம் செய்யறதுக்கும் அல்லாஹ் சந்தர்ப்பம் தந்திருக்கிறான். வாகனத்துல பிரயாணம் செய்யறதுக்கு இறைவன் தான் சந்தர்ப்பம் தந்ததுக்கு ஆதாரம். சிங்கத்துல பிரயாணம் செய்யலுமா? இயலாது. புலியில செய்யலுமா? இயலாது. ஏன்? எல்லாருக்கும் நம்மட டேலண்ட்லாம் செஞ்சோம்னா எல்லாத்துலயும் போக வேண்டியதானே, இயலாது. அல்லாஹ் தஆலா தந்தத்துல மட்டும் தான் நம்மளுக்கு என்ன செய்யலாம், அதுல செய்யலாம். அப்படி அல்லாஹ் தஆலா இதை உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறான், தந்திக்கிறான். லிதஸ்தவு அலா துஹூரிஹி, ஏன் தெரியுமா? நீங்க அதனுடைய முதுகுல ஏறி அமருவதற்காகவும், தும்ம தத்குரு நிஅமத ரப்பிக்க, பின்னர் உங்களது இறைவன் உங்களுக்கு செய்த அருளை ஞாபகப்படுத்துவதற்காகவும், இதஸ்தவைத்து மலை, எப்ப அதுல நீங்க இருந்துட்டீங்கன்னு சொன்னா, அதுல இருந்தவுடன் இறைவன் உங்களுக்கு செய்த அருளை ஞாபகப்படுத்துவதற்காகவும், வதகூலு, நீங்கள் சொல்லுவதற்காகவும், சுபஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், எங்களுக்கு சக்தியற்ற நிலையில், எங்களுக்கு முடியாத நிலையில இந்த வசதியை எங்களுக்கு செஞ்சு தந்த தஸ்ஹீர், வசப்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், நாங்கள் எமது இறைவன் பக்கமே திரும்பி செல்ல இருக்கிறோம் என்ற இந்த வசனம் நேரடியாக என்ன செய்து இந்த வாதத்தை சொல்றதை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப ஷேக் பின் பாஸ் பதில் என்ன, அவருக்கு இது விளங்காதா? விளங்குது. அவர் என்ன சொல்றாண்டா, சும்மா அதாவது வத்தகூலு, நீங்கள் அப்படி ஏறி அமர்வதற்காகவும் அல்லாஹ்வுடைய இறைவன் அல்லாஹ்வுடைய அருளை ஞாபகப்படுத்துவதற்காகவும் நீங்கள் சொல்லுவதற்காகவும் என்று வருது. நீங்கள் சொல்லுவதற்காகவும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாகனம் தந்தது, கப்பல் தந்தது, எதை செய்திருக்குது தெரியுமா? அதுல ஏறி உட்காருவதற்கு, நீங்கள் அதுல ஏறி உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய அருளை ஞாபகப்படுத்துவதற்கு, நீங்கள் சுபஹானல்லதி சஹர்லனா ஹாதா சொல்லுவதற்கு, இப்படி வருது. அப்ப அல்லாஹ் தஆலா வாகனத்தை தந்ததுக்கு இந்த மூணுக்கும் தான். அப்ப நம்ம வந்து இப்ப இந்த அடிப்படையில் விளங்கினோம்டா, அவருடைய வாதம் என்னடா, நம்ம ஏறி உட்கார்றதும் ஒரு நன்றி செலுத்துதல், விளங்கிட்டானே, சுபஹானல்லதி சஹர்லனா சொல்லுவதும் ஒரு நன்றி செலுத்துதல் என்ற பட்டியல் என்ன செஞ்சிடும், வந்துடும். அவர் என்ன சொல்றாருடா, ஏறி உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய நியமத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டியும், நீங்க இந்த நியமத்தை நினைச்சு சுபஹானல்லதி சஹர்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்று சொல்லுவதற்காக, ஏறி உட்கார்ந்தா சொல்லுவதற்காக அதுல என்ன செய்யல, வரவில்லை. அதுல ஏறி உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய இதை ஞாபகப்படுத்துவோம், நியமத்தை ஞாபகப்படுத்துவதற்காகவும் என்ன செய்து வருகிறது. ஏறி உட்கார்ந்தால் அல்லாஹ்வுடைய நியமத்தை நீங்கள் ஞாபகப்படுத்துவதற்காகவும் என்று வருகிறதே தவிர ஏறி உட்கார்ந்தா இதை சொல்வதற்காகவும் என்ன செய்யல, வரவில்லை என்பது அவருடைய வாதம். அல்லாஹு ஆலம். அது அப்படி நம்ம போவதை விட இந்த விளக்கம் என்னது, அதாவது பொருத்தமான ஒரு விளக்கம். இதுல வந்து தர்ஜீக்னா போல பொருத்தமான விளக்கமாக இது படுது. ஏன்னு சொன்னா அல்லாஹு தாலா தஸ்தவு அலா துஹூரி ஏன்னா ஒரு அருளை ஞாபகப்படுத்துறது, அருள் நம்மளோட சம்பந்தப்படாம இருக்கிற நேரத்தில் ஞாபகப்படுத்துறதுல ஒரு தொடர்பு என்ன செய்யாது, இருக்காது. நம்ம அருள் சம்பந்தப்பட்டு ஏறுறோமா, எப்பயும் சொல்லலாமாண்டா, ஏறணும்னே என்ன செய்யலாம், சொல்லலாம், எப்பயும் சொல்லலாம் தானே. அப்ப ஏறணும்னே சொல்லக்கூடாதுன்னு என்ன செய்யலாது, வரையலாது. ஏறணும்னு சொல்லுவது ஒரு இன்னும் கொஞ்சம் நெருக்கம் என்ன செய்யும், உண்டாக்கும். அதனால தஸ்தவு அலா துஹூரி, நீங்க அந்த வாகனத்துல ஏறி, அதாவது ஏறி உட்காருவதற்காகவும், சும்மா தத்குரு நிஅமத ரப்பிக்கும் இதஸ்தவைத்தும் அலைஹி, நீங்கள் அதில் ஏறி உட்கார்ந்தால் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை ஞாபகப்படுத்துவதற்காகவும் இன்னும் நீங்கள் சொல்வதற்காகவும், தகூலு சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இதுல ஃப்ளைட், இந்த கப்பலை வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஃப்ளைட்டை இதை நம்ம எடுக்கலாம். அது போல எதுவும் நம்ம சாதாரணமாக வந்து போகக்கூடிய ஒரு நிலைமையில இது பிரயாணத்தையும் குறிக்கும், பிரயாணம் அல்லாத விஷயத்தையும் குறிக்கும். ஏன் ஏறி உட்கார்ந்தாலே சொல்றான் சொன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், ஏறி உட்கார்ந்தோடனே சொல்றது. நீங்க பிரயாணமா போகலாம், சாதாரணமா உள் பிரயாணம் என்னது உள்ளுக்க போகக்கூடிய சாதாரணமான ஒரு விசிட்டுகள்லாம் என்ன செய்யலாம், இருக்கலாம். எதுக்கும் என்ன செய்யலாம், இந்த வார்த்தையை சொல்லலாம். அப்ப எவ்வளவு சொல்ல முடியும், சுப்ஹானல்லாஹி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். நான் பிஸ்மில்லாஹ்ன்றது நம்ம எப்ப என்ன செய்வோம், சொல்லுவோம், அவ்வளவுதான்.